தாய் மக்களே அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறையில வந்திருக்க சில முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தும் முதுகலை பட்டதாரி தேர்வுக்கு இலவச மாதிரி வினாத்தால வெளியிட்டு இருக்காங்க இதை வந்து பாத்தீங்கன்னா நீங்க வாட்ஸ்அப் மூலமாகவும் பயன்பெற்று கொள்ளலாம் இதை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பகுதிநேர் ஆசிரியர்களுடைய போராட்டம் என்ன ஆயிட்டு அதை பற்றி நான் உங்களுக்கு சின்னதாக சொல்ல போறேன் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தெத்தேர்வில் எப்போ வைக்க போறாங்க அப்படின்றதையும் நான் சொல்ல போறேன் ஜிஜியோடைய வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் உயர்த்த போறதா சொல்லியிருக்காங்க இது குறித்து இந்த வீடியோல முழுமையா நம்ம பார்க்கலாமா மக்கள் நீங்கள் நம்முடைய சேனல் முதல் முறையா பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க சுவாங்கன் வீடியோக்குள்ள போகலாம் ஆசிரியர் தேர்வு ஆரியம் நடத்தும் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கு இலவச மாதிரி வினாத்தால் வெளியிட வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம் சென்னை ஆசிரியர் தேர்வு ஆரியம் வெளியிட்டுள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கு அனைத்து பாடப்புத்தங்களும் புதிய பாடத்தட்டம் மற்றும் மாதிரி வினாத்துக்களை ஆட்சித்தமிழ் ஐஏஎஸ் அகாடமி வெளியிட்டிருக்காங்க ஆட்சி தமிழ் ஐஏஎஸ் அகாடமி சென்னையில் இயங்கி வருகிறது கடந்த பதினெட்டு ஆண்டுகளுக்கும் மேலாக மத்திய மாநில அரசுகளும் நடத்தும் போட்டித் தேர்வுகளுக்கு சிறப்பான முறையில் பயிற்சி அளித்து ஒரு முன்னணி பயிற்சி நிலையம் ஆகும் சோ இந்த அக்கறையின் படித்தவர்கள் தமிழ்நாடு முழுவதும் பலாயிரத்துக்கு மேற்பட்டோர் அரசின் முக்கிய பணிகளில் பதவி வகித்து வருகின்றனர் இது ஆசிரியர் தேர்வு வாரியம் சார்பில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கு புதிய பாடத்திட்டம் வெளியிடப்பட்டது இந்த பாடத்திட்டத்தின்படி அனைத்து பாடங்களுக்கும் அனைத்து மாதிரியான மாதிரி வினாத்தாள்களை ஆட்சி தமிழ் ஐஏஎஸ் அகாடமி வந்து பாத்தீங்கன்னா வெளியிட்டு சொல்லியிருக்காங்க ஓகேங்களா இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் மூலமாகவும் இந்த மாதிரி வினாத்தாளர்களை நீங்க பெற்றுக்கொள்ளலாம்ன்ற தகவல் நமக்கு வந்திருக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இன்னொரு விஷயம் நமக்கு நடந்திருக்கு டிஆர்பில சோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா எச்ஜிடி உடைய வேகன்சிஸ் சோ ஒரு பதிமூன்று ஆண்டுகளுக்கு கழித்து வைக்கப்படக்கூடிய இந்த தேர்வுல எச்ஜிடி வேகன்சிஸ் ஏன் இவ்வளவு கம்மியா இருக்கு அப்படின்ட்டு பலதரப்பட்ட மக்கள் கேள்விகள் மேல கேட்டுட்டே இருக்காங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு அவங்க ஒரு பக்கம் கோரிக்கைகள் மேல கோரிக்கைகள் மேல வச்சுட்டே இருக்கிறதுனால நூறு சதவீதம் வந்து வேகன்சிஸ் இன்கிரீஸ் ஆகிறதுக்கு அதிகபட்சமா வாய்ப்புகள் இருக்கு இருபத்தி மூன்றாயிரம் ஆசிரியர்கள் தேர்ச்சி பெற்ற நிலையில இப்போ அந்த ஆசிரியர்களை எப்ப பணியாற்ற அமற்ற போறாங்க அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிகள் ஆசிரியர் தேர்வாலயத்துக்கு கேட்டுட்டு இருக்காங்க சோ கண்டிப்பா தெட் தேர்வுல இந்த மாதிரி தேர்ச்சி அடைஞ்ச ஆசிரியர்களுக்கு உடனடியாக பணி வழங்க ஒரு சிறிய உத்தரவுகள் எல்லாமே பல் பள்ளிகள்துறை அமைச்சர் அன்பு முகேஷ் அவர்கள் எடுத்துகிட்டு வரதாக தகவல் வந்திருக்கீங்க ஸோ அது மட்டுமே கிடையாது டிஆர்பியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து பிஜிடிஆர்பியோடைய நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க புதிய சிலபஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வேக்கன்சிஸ் போனதுனால பிஜிடிஆர்பியோடைய தேர்வு தேதி மட்டும் தச்சுமே ஒட்டி வச்சிருக்காங்க சோ விரைவில் வந்து பாத்தீங்கன்னா பிஜேபி ஆளுடைய தேர்வு தேதிகள் அறிவிக்கப்படும் அப்படின்றத நம்ம நிச்சயமா எதிர்பார்க்கலாம் அடுத்து டெட் பேப்பர் ஒண்ணு மற்றும் பேப்பர் ரெண்டுக்குண்டான அனௌன்ஸ்மெண்ட் எப்ப நடக்கும் அப்படின்ட்டு மக்கள் எல்லாருமே கேள்விகள் கேட்டுவிட்டு இருக்கீங்க ஒண்ணு மற்றும் பேப்பர் ரெண்டுக்குண்டான தேர்வு தேதிகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆண்டுக்குண்டான தேர்வு தேதிகள் சோ நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதம் இறுதிக்குள்ளார இருக்கும் அப்படின்றத நிச்சயமா நம்ம நம்பலாங்க சோ இதுல இது வந்து பாத்தீங்கன்னா டெட் பேப்பர் ஒண்ணு மற்றும் பேப்பர் ரெண்டு தேர்வு தேதிகள் அடங்கும் அப்படின்ற தகவல் இதுல வந்திருக்குங்க அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த இன்னொரு விஷயம் நடந்திருக்கு பகுதிநேர் ஆசிரியர்களுக்கு ஏன்னா ஆஹ் ஊதியம் வழங்கல ஐயா அவங்களை வந்து பாத்தீங்கன்னா பணி நிரந்தரம் பண்ணல அப்படின்னு கோரிக்கைகள் எல்லாம் எழுத்துருக்கு சோ நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா பகுதிநேர் ஆசிரியர்களுக்கு பணி நியமன நிரந்தரத்தை விரைவில் அரசு தரப்பது வந்து முக்கியமான முடிவுகளை சொல்லுவாங்க அப்படின்றத நிச்சயமா எதிர்பார்க்கலாம் தமிழக பள்ளிகள்துறை அமைச்சர் அன்பில் மகேஸ்வரம் அவர்கள் முக்கியமான தகவல்களை சட்ட முன்னோர்கள் வெளியிட்டு சோ டெட் தேர்வு தேர்ச்சி பெற்ற அனைவருக்குமே பணி வழங்க சிறந்த ஏற்பாடுகள் எல்லாமே செய்யப்பட்டு வருகிறது அப்படின்ற தகவலையும் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்புமர்கள் கொடுத்துட்டு இருக்காரு சோ அடுத்து வந்து வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா விரைவில் நம்ம எதிர்பார்க்கலாம் டிஆர் மற்றும் பள்ளிகல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்க நம்முடைய சேனலில் நீந்திருங்கள் மீண்டும் போது நல்ல தகவலோட நாங்கள சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ ஹாய் மக்களே அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க சில முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தும் முதுகலை பட்டதாரி தேர்வுக்கு இலவச மாதிரி வினாத்தால வெளியிட்டிருக்காங்க இதை வந்து பாத்தீங்கன்னா நீங்க வாட்ஸ்அப் மூலமாகவும் பயன்பெற்றுக் கொள்ளலாம் இதை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பகுதிநேர் ஆசிரியர்களுடைய போராட்டம் என்ன ஆயிட்டு அது பற்றி நான் உங்களுக்கு சின்னதா சொல்ல போறேன் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தெத்தேர்வில் எப்போ வைக்க போறாங்க அப்படின்றதையும் நான் சொல்ல போறேன் அஜிஜியோடைய வேகன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவில் உயர்த்த போறதா சொல்லியிருக்காங்க இது குறித்து இந்த வீடியோல முழுமையா நம்ம மக்கள் நீங்க நம்மளுடைய சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க வீடியோக்குள்ள போகலாம் ஆசிரியர் தேர்வு ஆரியம் நடத்தும் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கு இலவச மாதிரி வினாத்தால் வெளியீடு வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம் சென்னை ஆசிரியர் தேர்வு ஆரியம் வெளியிட்டுள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு படையிடங்களுக்கான முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கு அனைத்து பாடப்புத்தங்களும் புதிய பாடத்தட்டம் மற்றும் மாதிரி வினாத்துக்களை ஆட்சி தமிழ் ஐஏஎஸ் அகாடமி வெளியிட்டிருக்காங்க ஆட்சி தமிழ் ஐஏஎஸ் அகாடமி சென்னையில் இயங்கி வருகிறது கடந்த பதினெட்டு ஆண்டுகளுக்கும் மேலாக மத்திய மாநில அரசுகளால் நடத்தும் போட்டித் தேர்வுகளுக்கு சிறப்பான முறையில் பயிற்சி அளித்து ஒரு முன்னணி பயிற்சி நிலையம் ஆகும் சோ இந்த அக்கறையின் படித்தவர்கள் தமிழ்நாடு முழுவதும் பல்லாயிரத்துக்கு மேற்பட்டோர் அரசின் முக்கிய பணிகளில் பதவி வகித்து வருகின்றனர் இது ஆசிரியர் தேர்வு வாரியம் சார்பில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கு புதிய பாடத்திட்டம் வெளியிடப்பட்டது இந்த பாடத்திட்டத்தின்படி அனைத்து பாடங்களுக்கும் அனைத்து மாதிரியான மாதிரி வினாத்தாள்களை ஆட்சி தமிழ் ஐஏஎஸ் அகாடமி வந்து பாத்தீங்கன்னா வெளியிட்டு சொல்லியிருக்காங்க ஓகேங்களா இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் மூலமாக இந்த மாதிரி வினாத்தாள்களை நீங்க பெற்றுக்கொள்ளலான்ற தகவல் நமக்கு கொண்டு அடுத்து அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இன்னொரு விஷயம் நமக்கு நடந்திருக்கு டிஆர்பில சோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா எச் வேகன்சிஸ் சோ ஒரு பதிமூன்று ஆண்டுகளுக்கு கழித்து வைக்கப்படக்கூடிய இந்த தேர்வுல எச்ஜிடி வேகன்சிஸ் ஏன் இவ்வளவு கம்மியா இருக்கு அப்படின்னு பலதரப்பட்ட மக்கள் கேள்விகள் மேல கேட்டே இருக்காங்க ஸோ நிச்சயமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த எச்சிஜியோடைய வேகன்சிஸே இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு அவங்க ஒரு பக்கம் கோரிக்கைகள் மேல கோரிக்கைகள் மேல வச்சுட்டே இருக்கிறதுனால நூறு சதவீதம் உடைய வேக்கன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு அதிகபட்சமாக வாய்ப்புகள் இருக்கு இருபத்தி மூன்றாயிரம் ஆசிரியர்கள் தேர்ச்சி பெற்ற நிலையில இப்போ அந்த ஆசிரியர்களை எப்போ பணியாற்ற அமற்ற போறாங்க அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய கேள்விகள்கள் ஆசிரியர் தேர்வாரியத்துக்கு கேட்டுட்டு இருக்காங்க ஸோ கண்டிப்பா தெட் தேர்வுல இந்த மாதிரி தேர்ச்சி தேர்ச்சி அடைந்த ஆசிரியர்களுக்கு உடனடியாக பணி வழங்க ஒரு சிறிய உத்தரவுகள் எல்லாமே பல் பள்ளிக் அமைச்சர் அன்பு முகேஷ் அவர்கள் எடுத்துட்டு வரதா தகவல் வந்திருக்கீங்க ஸோ அது மட்டுமே கிடையாது டிஆர்பியில வந்து பாத்தீங்கன்னா இந்த டைம் வந்து பிஜிடிஆர்போடைய நோட்டிபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க புதிய சிலபஸ்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு வேக்கன்சிஸ் போனதுனால பிஜிடிஆர்போருடைய தேர்வு தேதி மட்டும் தச்சுமே ஒட்டி வச்சிருக்காங்க சோ விரைவில் வந்து பாத்தீங்கன்னா பிஜேபி ஆளுடைய தேர்வு தேதிகள் அறிவிக்கப்படும் அப்படின்றத நம்ம நிச்சயம் எதிர்பார்க்கலாம் அடுத்து டெட் பேப்பர் ஒண்ணு மற்றும் பேப்பர் ரெண்டுக்குண்டான அனௌன்ஸ்மெண்ட் எப்ப நடக்கும் அப்படின்ட்டு மக்கள் எல்லாமே கேள்விகள் கேட்டுட்டு இருக்கீங்க ஸோ டெட் பேப்பர் ஒன்னு மற்றும் பேப்பர் ரெண்டுக்குண்டான தேர்வு தேதிகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆண்டுக்குண்டான தேர்வு தேதிகள் சோ நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதம் இறுதிக்குள்ளார இருக்கும் அப்படின்றத நிச்சயமா நம்ம நம்பலாங்க சோ இதுல இது வந்து பாத்தீங்கன்னா டெட் பேப்பர் ஒண்ணு மற்றும் பேப்பர் ரெண்டுடைய தேர்வு தேதிகள் அடங்கும் அப்படின்ற தகவல் இதுல வந்திருக்குங்க அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த இன்னொரு விஷயம் நடந்திருக்கு பகுதிநேர் ஆசிரியர்களுக்கு ஏன்னா ஊதிய வழங்கல ஐயா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பணி நிரந்தரம் பண்ணல அப்படின்னு கோரிக்கைகள் எல்லாம் எழுத்துருக்கு சோ நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா பகுதிநேர் ஆசிரியர்களுக்கு பணி நிய நிரந்தரத்தை விரைவில் அரசு தரப்பது வந்து முக்கியமான முடிவுகளை சொல்லுவாங்க அப்படின்றத நிச்சயமா எதிர்பார்க்கலாம் தமிழக பள்ளிகள்துறை அமைச்சர் அன்பில் மகேஸ்வரம் அவர்கள் முக்கியமான தகவல்களை சற்று வெளியிட்டிருக்காருங்க ஸோ டெட் தேர் வித்தாட்சி பெற்ற அனைவருக்குமே பணி வழங்க சிறந்த ஏற்பாடுகள் எல்லாமே செய்யப்பட்டு வருகிறது அப்படின்ற தகவலையும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகிஷ்மாய் அவர்கள் கொடுத்துட்டு இருக்காரு ஸோ அடுத்து வந்து வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பாஸ்டிங் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா விரைவில் நம்ம எதிர்பார்க்கலாம் டிஆர் மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனல் நீந்திரங்கள் மீண்டும் போது நல்ல தகவலோட நாங்கள சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ